ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். ஸோ அன்னைக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் மேல்மருவத்தில் வந்து டைரக்ட் கஸ்டமர்ஸ் வந்துட்டு ஒரு பல்க் ஆர்டர் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ ஒருத்தவங்களா இவ்வளோ கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது ஆச்சரியம் தான். ஏன்னா நம்ம லவர்ஸ்க்கு தான் நிறையா கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு தங்கை வந்து ஒரு அண்ணனுக்கு வந்துட்டு இவ்வளோ கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கிஃப்ட்டுன்னு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் மக்கு பண்ணியிருக்காங்க. இது ஹாட் வாட்டர் போட்டால் மட்டும்தான் ஃபோட்டோ விஷுவல் ஆகும். ஆக்சுவலி உங்களுக்கு வந்துட்டு Sunday birthday, so advance happy birthday bro. So அருமையான தங்கச்சி உங்களுக்கு. ஸோ அவங்க கிஃப்ட்டு செலக்ட் பண்ணுறப்பவே வந்து எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து ரொம்ப எக்ஸைட்டடாக பண்ணாங்க. பாருங்க. ஸோ இதுதான் அந்த மேஜிக் மக்கு. இனிமேல் கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருக்கணும் தண்ணி, ஓகேவா? இது ரொம்ப ஹீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் நான் காமிச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமைஸ்டு டிஷர்ட். ஸோ அவங்க குவைட் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு. So my only every I cannot be without Preethi. So இது ஒன்று. ஸோ ரெண்டு டிஷர்ட் கொடுத்தாங்க. சக்தி அவர் பேர். ஸோ டிஷர்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாட்டில். ஸோ லைட்டிங். ஸோ இதுலேயே அவர் அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்கள். Next LED pillow. So multi colour pillow பாருங்கள். ஸோ இதில் ஒரு நிமிஷம். ஸோ இப்போ இந்த பில்லோ லைட்டிங் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பில்லோ. நெக்ஸ்ட்டு இந்த ஹாப்பி பர்த்டே நைஃபு. ஸோ அவங்க கேக் கட் பண்ணும்போது இது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். இது ஸ்டாப் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இந்த ஹாப்பி பர்த்டே பலூன். ஸோ இது டெமோ வேணும்னா மேலே இருக்குது. ஸோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் கிடையாது, only happy birthday wording. So இது மாதிரி நம்மக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் இது லேம்ப், என்கிரேவிங் லேம்ப். ஸோ இதுவும் நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஸோ பாருங்கள், பக்கத்துல வா. ஸோ இதுவும் வந்துட்டு ப்ளூ கலர், இதுவும் மல்டி கலர் தான் உங்களுக்கு.
Next water bottle. இதுவும் கஸ்டமைஸ்டு வாட்டர் பாட்டில். நீங்கள் என்ன ஃபோட்டோ கேட்குறோமோ அதுதான் நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ இது பாருங்கள். Next product wooden engraving. So அழுதால் துடிக்கும், சிரித்தால் தட்டும், செல்லமாய் கொட்டும் பாசக்கை அண்ணன். ஸோ இந்த இது அவங்க குவைட் நம்ம அவங்க கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஒருத்தவங்களும் இவ்வளோ கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்றது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இது நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டு மேஜிக் மிரர். இது நார்மலாக பார்க்க மிரராக இருக்கும். ஸோ உள்ள ஃபோட்டோ இருக்குது. இதையும் நான் யூஸ் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு. ஸோ இது ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபோட்டோ கிளிப்பு. ஸோ இது வந்து 2 பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று. ஸோ அதே சேம் இதோட டெமோ வந்து இங்கே இருக்குது. ரூம் காட்டுறேன் இந்த பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு 16 ஃபோட்டோஸ் உங்களோட சாய்ஸ் இந்த மாதிரி கொடுத்தா நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். இதுதான். ஸோ இது நைட்டில் நல்லா இருக்கும். இருங்க நான் ஆஃப் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பார்க்க நல்லா இருக்கும். 16 ஃபோட்டோஸ் கொஞ்சம் பக்கத்தில் போய் காமி. ஸோ அது ஒரு ப்ராடக்ட் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கஸ்டமைஸ்டு வால் கிளாக். இங்கே பாருங்கள். ஸோ டைம் ஒன்றும் இது பண்ணலை. ஸோ இது ஒரு ப்ராடக்ட். இதில் நீங்கள் என்ன கஸ்டமைஸ்டு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து டேபிள் டாப். ஸோ இது ஒரு ஃப்ரேம். ஸோ அவங்களுடைய நேம் போட்டுட்டு அவங்களுடைய ஃபோட்டோ. ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன ஃபோட்டோ கொடுத்தாலும் நம்ம அது கஸ்டமைஸ் தான் பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கஸ்டமைஸ்டு டேபிள் டாப். இதில் வந்துட்டு பெஸ்ட்டு ப்ரோ போட்டிருக்காங்க. இது நீங்கள் கேட்குற மாதிரி best mother, father, sister, brother, so என்ன வேணாலும் நம்ம உங்களுக்கு பண்ணி தருவோம். அதுக்கப்புறம் இது ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே அண்ணா சக்தின்னு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் என்ன கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுப்பேன். ஆனிவர்சரிஸ், ஸோ பர்த்டே, ஸோ அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். So full and full acrylic. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் மெசேஜஸ், இது ஒரு 12 பாட்டில் இருக்குது. ஸோ இதில் வந்து பேப்பர்ஸும் இருக்கும். நீங்கள் என்ன எழுதி அவங்களுக்கு சர்ப்ரைஸாக கொடுத்தாலும் இந்த உள்ள உள்ள பேப்பரில் எழுதி அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஸோ இது ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோஷன் பாக்ஸு. ஸோ இதையும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் டவுன்லவா. ஸோ இது பாருங்கள்.
ஸோ இதில் அவங்க இதுலேயும் ஃபோட்டோ கஸ்டமைஸ்டு தான். ஸோ அவங்க ஃபோட்டோ. அதுக்கப்புறம் ஸோ இந்த மாதிரி அழகாக டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ. ஸோ அப்படியே லேயராக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ. இதுக்கு ஃபோட்டோ வந்து ஒரு 15 to 20 photos தேவைப்படும். ஸோ இது பாருங்கள், இது ஃப்ளவரில் இங்கே ஒரு ஃபோட்டோ இன்சர்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் லவ். ஸோ இது ஓகே. என்ன காய்ஸ், ஸோ இதுதான் வந்து இவங்க ப்ரெசென்ட் பண்ணுற ப்ராடக்ட். ஸோ ஒரு 5 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு அர்ஜென்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களை நம்பி வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நான் ரொம்ப எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ நான் குயிக்காக பண்ணி கொடுத்துட்டு, இதை பார்த்த மற்ற கஸ்டமர் என் மேலே கோவப்படாதீங்க. ஏன்னா பர்த்டேன்ற போது அந்த அன்னைக்கு கொடுத்தாதான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால நான் சீக்கிரமாக ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ டீட்டெயிலாக காமிக்கிறதுக்கும் ஃபோட்டோ போடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். சாரி, நான் சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாமே வந்துட்டு கிஃப்ட் பேக் பண்ணி தான் கொடுப்போம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இதில் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக நம்ம பேக்கிங்கில் ஸோ அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன பிள்ளையாவே இருப்பாங்க, கிண்டர் ஜாய், ஸோ லாலிபப் அந்த மாதிரிலாம் பிடிக்கும். இன்னும் வயசாயிட்டுமே அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச சர்ப்ரைஸாக அந்த மாதிரி போடலாம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், கேக் ஐட்டம், ஸோ இந்த மாதிரினா நீங்கள் அதில் நான் அது நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க, பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் அதில் ஃபுல்லாக போட்டுட்டு நான் வந்துட்டு பேக் பண்ணி கொடுத்துருவேன். ஒவ்வொரு கிஃப்ட்டுக்குமே ஒவ்வொரு பேக்கிங் இருக்கும். ஸோ அழகாக நான் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ அகைன் ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் வந்துட்டு இன்னும் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரீச் ஆகும், சீக்கிரமாக புரியும் என்னென்ன ப்ராடக்ட் அப்படின்னு. So keep shopping places and thank you. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.